பர்சனலாக நான் இவ்வளோ நாள் ஜோதிடத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்ட விதமே வந்து மாற்றமாக தெரியுது சார். இப்போ புரிய ஆரம்பிச்சோன்னு. ஏன்னா நம்ம யூடியூப்ல பார்க்குறப்ப ஆளுக்கு ஒன்று சொல்கிறாங்க, ஆளுக்கு ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க யூடியூப்ல மற்றதுல படிக்கிறப்ப. இங்கே படிக்கிறப்ப புரிதல் வந்து அதிகமாக இருக்கு. நம்ம பேசிக்கில் வந்து அதாவது நட்சத்திரத்திலேருந்து நம்ம ஓரை பார்க்கறது, அதாவது கிரகத்தோட காரகத்துவம், அப்புறம் வந்து நட்சத்திர காரகத்துவம், இதெல்லாம் வந்து ரொம்ப டீட்டெயில்ஸாக புரியறதுனால அதை வந்து நம்ம இப்போ வந்து அப்ளை பண்ண பார்க்க முடியுது சார். இப்போ என்னோட பர்சனல் கேரக்டரே இதுக்கு சரியா வருதா, என் குடும்பத்துல வந்து என் பிள்ளைங்களோட கேரக்டர்லாம் அது கணக்காக வருதா அப்படின்னு அதை பொறுத்து பார்க்க முடியுது. சில விஷயங்கள் வந்து அது ரொம்ப கணக்காகவும் இருக்கு. ஸோ படித்ததுக்கும் அது அப்ளை பண்ணுறது ரொம்ப கணக்காகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆர்வம் வந்து ஆர்வத்தினால தான் நம்ம பேசிக் கிளாஸ் இப்போ கற்றுக்கிட்டோம். இப்போ வந்து இப்போ இந்த பேசிக் புரிஞ்சிட்டதுலேருந்து இப்போ எப்போ அடுத்து வந்து ஒரு ஜாதகத்தை எப்படி அனலைஸ் பண்ணுறது, எப்படி ஆராய்ச்சி பண்ணுறது, அந்த மாதிரி வந்து அதோட ஆர்வம் வந்து கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்குது சார். எப்போ அட்வான்ஸ் கிளாஸ் போயிட்டு நம்ம எப்போ அந்த அளவுக்கு நம்ம இப்போ தேர்ச்சி பெறுவோம்னு ஆர்வமாக இருக்குது சார்.
சார், YouTubeல தான் சார் கத்துக்கிட்டேன். அது கிளாஸ்ல வந்து நீங்க வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிலபஸ் போட்டு நீங்க சொல்லிக் கொடுத்தது வந்து கோர்வையா கத்துக்க முடிஞ்சது சார். நம்ம அந்த டாபிக் இந்த டாபிக்னு தேடி தேடி கத்துக்கிறதுக்கு இதுக்கு அடுத்து இதுன்னு அதுல புரிஞ்சது நல்லா சார். அப்புறமா இந்த பஞ்சபட்சி, அப்புறமா இந்த ரூபாய் நோட்டு பிரசனம் ரெண்டுமே எனக்கு புதுசு சார். அது இது வரைக்கும் நான் எங்கேயும் கேள்விப்பட்டதில்ல. இப்ப இந்த நட்சத்திரங்களோட ஒரு ஒரு கிரகம் வந்து இந்த நட்சத்திரத்தோட சாரத்துல இருந்தா அதோட குவாலிட்டிஸ் எப்படி இருக்கும், அவங்களோட குவாலிட்டிஸ் எப்படி இருக்குங்கிறத கத்துக்கிட்டோம் சார். அது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது சார். மத்தபடி தெளிவான இது இதுனா இது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா புரிஞ்சது சார். இங்க ஜாதகம் பாக்குறதோட ஜோதிடத்தோட அடிப்படை வந்து ஒரு கோர்வையா கத்துக்க முடிஞ்சது சார்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் டே கிளாஸ்ல இருந்தே நியூ நியூவா டெய்லி கத்துக்கிட்ட மாதிரி இருந்தது ஒவ்வொரு வீக்கும். பணபரமும் ஆபோக்லீபமும் இப்பதான் தெரியும். அதனால ஒவ்வொரு தடவையும் நியூ நியூவா தான் கத்துக்கிட்டோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்ததுங்க சார்.
உங்களுடைய வகுப்புல சார் நான் வந்து 10வது வாரம் நம்ம முடிக்கிறோம். 10 வாரம் ஒரு ஒரு வகுப்பு வந்து நீங்க 2 மணி நேரம் சொல்லியிருந்தாலும் ஒவ்வொரு வகுப்பு வந்து 2 மணி நேரத்துக்கு மேலேயே போகுது. அப்ப அது வந்து ஒரு ஸ்டூடெண்டா நான் இருக்கும், நானும் ஒரு டீச்சரா இருக்கேன் எனக்கு ப்ரொஃபஷன். அப்ப வந்து ஒரு மாணவனுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டெலிவர் பண்ணணும். அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஒரு ஸ்டூடெண்டா இருக்கிற எனக்கு என்ன நான் எக்ஸ்பெக்ட் பண்ணணும், அது அப்படியே நீங்க வந்து அந்த 10 வார வகுப்புலயும் வந்து இந்த அடிப்படை வகுப்புல எனக்கு கிடைச்சது.
ஸோ அந்த அடிப்படையில வந்து சார் அந்த சிலிபஸை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல், ஒரு புஷ் இல்லாம அவங்களுக்கு புரிஞ்சுதா அப்படின்னு பாக்குற அளவுக்கு நீங்க வந்து கொண்டு போறது தான் வந்து ஒரு ஆசிரியர் வந்து முக்கியமான ஒரு குவாலிட்டி. அந்த குவாலிட்டி அடிப்படையில பார்க்கும்போது நீங்க வந்து ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. எனக்கு அது ரொம்ப இதுதான் நம்ம ரொம்ப ஹைலைட் பண்ணி காட்டணும்னு நினைக்கிறேன். அது ஒண்ணுங்க சார். அடுத்து வந்து நான் வேற எங்கேயும் கத்துக்கிட்டது இல்லை, நான் இந்த யூடியூப் அப்புறம் அந்த வீடியோஸ்ல பார்த்து கத்துக்கிட்டது தான். ஸோ அந்த நேரத்துல எனக்கு இயற்கையாவே இந்த ஜாதகம் பார்க்கணும், இந்த ஜோசியத்தை பத்தி படிக்கணும் அப்படின்லாம் ஒரு எண்ணம் இருக்கும். ஆனாலும் எனக்கு வந்து ஒரு குருவா இருந்து ஒரு சொல்லிக் கொடுக்காம போனா என்னதான் புத்தகம் படிச்சாலும் என்னதான் வீடியோஸ் பார்த்தாலும் ஒரு குரு சொல்லி கொடுக்குற மாதிரி வராது. அது ஏழுல இருந்து ஆரம்பிச்சுதான் ஜெட்டுக்கு போகும். இப்ப நம்ம கலந்து கலந்து படிக்கும் போது அங்கங்க படிச்சோம்னா அந்த மெயின் பிக்சர்ல நம்மளோட பசில் எங்க தெரியுது, எங்க இருக்குது, எங்க இல்லை அப்படிங்கறத வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதுவே ஒரு குரு வந்து ஆரம்பிச்சு கடைசி ஏழுல இருந்து ஆரம்பிச்சு ஜெட்டு வரைக்கும் கொண்டு போகும்போதுதான் நம்ம வந்து எந்த இடத்துல நம்ம நிக்கிறோம், எது நமக்கு புரியல, எதுல நமக்கு பலவீனம் இருக்கு, எது நமக்கு புரியுது, எதுல நமக்கு பலம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அந்த அடிப்படையில இந்த வகுப்பு நான் வந்து ஒரு நாள் கூட நான் ஸ்கிப் பண்ணது கிடையாது. ஸோ ஒவ்வொரு இடத்துலயும் நான் வந்து வரிசையா வரும்போது இப்போ இந்த நிலைமையில இருக்கும்போது அடிப்படை ஒவ்வொரு கிரகம் வந்து அதனுடைய பங்களிப்பு என்ன, ஒரு கட்டம் அதனுடைய பங்களிப்பு என்ன, நம்ம எந்த இடத்துல எல்லாம் பார்க்கணும், பொதுவா எந்தெந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணுவோம், ஜாதகம் பாக்குறவங்க பலன் சொல்றவங்க எந்தெந்த இடத்துல தவறு செய்வாங்க, இல்ல மிஸ்கன்செப்ஷன் நடக்கும், இதெல்லாம் நீங்க வந்து அனுபவ ரீதியா சுட்டி காட்டும் போது எங்களை மாதிரி வந்து ஒரு புதுசா கத்துக்க வர்றவங்களுக்கு இது வந்து ஒரு ஆரம்பத்திலேயே கரெக்டான ஒரு கைடன்ஸ் கொடுக்கறதுனால ஓ இப்படி எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க முன்கூட்டியே வந்து ஒரு ஒரு தயார் நிலையில இருந்துருவோம். ஸோ அந்த அடிப்படையில இந்த வகுப்பு வந்து எனக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. ரொம்ப அப்புறம் வந்து என்னோட என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஜாதகம் பார்க்குற அளவுக்கு எனக்கு வந்து நம்பிக்கை வந்துருச்சா அப்படின்னு இன்னொரு கேள்வி. இந்த கேள்விக்கு வந்து எஸ் கண்டிப்பா சொல்லலாம். ஏன்னா நான் இந்த வகுப்பு வந்து சார் கண்டென்ட்டை முடிச்சுட்டு போகணும் அப்படின்னு இல்லாம அதை அப்ளை பண்ணி எப்படி பாக்குறது அப்படின்றதுக்கான சில ப்ராக்டிஸும் நீங்க கொடுத்துருக்கீங்க. குறிப்பா அந்த வந்து ரூபாய் நோட்டு இந்த நம்பர்ஸை வச்சு பாக்குறது, அப்புறம் ஒருத்தவங்க பேசும்போது அவங்களுடைய பெயரை வச்சு இவங்க குடும்பத்துல இருக்காங்களா அந்த மாதிரிலாம் கேட்கறது, அல்லது உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஆறு குளமும் இருக்கா, இல்ல கல்வி நிறுவனம் இருக்கா. ஸோ இப்படி கேட்கும் போது அது என்ன எங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொன்னாக்கா, அந்த ப்ராக்டிகலிட்டி, அந்த அப்ளிகேஷன், அந்த தியோரியை படிச்சுட்டோம்னா சரி அது ஒண்ணு, அதை அடுத்த லெவலுக்கு எப்படி வந்து அப்ளை பண்றது கொண்டு போறது அப்படிங்கிறதுக்கான அந்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கான எல்லா என்ன சொல்றாங்க வாய்ப்புகளும் அந்த வகுப்புல வந்து வழங்கியிருக்கீங்க சார். ஸோ அந்த அடிப்படையில எனக்கு வந்து இந்த வகுப்பு வந்து ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. ஸோ இதே மாதிரி நம்மளுடைய அட்வான்ஸ் வகுப்புலயும் நான் வந்து கட்டாயமா கலந்துக்குவேன்.
அந்த அட்வான்ஸ் வந்து நான் இன்னும் என்ன எதிர்பார்க்கறேன்னு சொன்னாக்கா, nellaivasanthan ஐயாவை நாங்க மிஸ் பண்ணிட்டோம். நாங்க பார்க்கல, நாங்க பார்த்ததே இல்லை. அவருடைய பெருமையே வந்து அவருக்கு காலத்துக்கு பிறகுதான் எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஆனா அவர் கொடுத்த அந்த நாலேஜ், கொடுத்த அந்த பொக்கிஷம், அந்த இது எல்லாத்தையும் வந்து உங்ககிட்ட கொடுத்துருக்காரு. அட்லீஸ்ட் உங்ககிட்ட இருந்தையாவது நாங்க அதை எடுத்துக்கணும். அந்த ஒரு காரணத்துக்காக கண்டிப்பா வந்து அட்வான்ஸுக்கு நீங்க வந்தே ஆகணும். அவர் வந்துட்டு அவர் சாரை வந்து பார்க்க முடியல, அந்த ஒரு ஏக்கம் இருந்துட்டு தான் இருக்கு. அட்லீஸ்ட் அவருடைய எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துருக்கிறான்ற போது நான் உங்களை பாக்குறதையே, உங்களை நேர்ல சந்திக்கிறது இதுவே நான் வந்து பெருமையா நினைக்கிறேன். நம்ம சமகாலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதே ஒரு பெருமையா நினைக்கிறேன். ஸோ இதை வந்து எப்படியாவது கத்துக்கிட்டே ஆகணும். இந்த வாய்ப்பை வந்து நான் விடவே மாட்டேன். கண்டிப்பா வந்து அந்த அடுத்த அட்வான்ஸ் கிளாஸ் படிச்சுட்டு என்னால முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்களுக்கு ஜோதிடம் பார்க்கறனோ இல்லையோ, இல்ல தொழில் முறையை கொண்டு போகணும் இல்லையோ, அட்லீஸ்ட் முதல்ல எனக்கு என்னுடைய கட்டத்தை பார்க்கறதுக்கான வாழ்க்கையை வந்து வடிவமைத்துக் கொள்வதற்கான அந்த ஒரு அறிவு இருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ அந்த வகையில இந்த கிளாஸ் வந்து முழுமையா எனக்கு பரிபூர்ணமா நான் வந்து திருப்தியா இருக்கேன் சார்.